கிருஷ்ணகிரியில் இந்தியா கூட்டணி கட்சி அலுவலகத்தில் கிருஷ்ணகிரியில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் நடத்தப்பட்ட ஆலோசனைக் கூட்டம். கிருஷ்ணகிரியில் இந்தியா கூட்டணி சார்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டுள்ள கோபிநாத் அவர்களை வெற்றி பெற செய்வது தொடர்பான அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் பார் இளங்கோவன், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மதியழகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு அவைத்தலைவர் நாகராஜ், நகர செயலாளர் நவாப், நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் வருகின்ற பாராளுமன்ற தொகுதியை மீண்டும் வெற்றி வாகை சூட வேண்டும், அதற்கான பணிகளில் தனி கவனம் செலுத்த வேண்டும், மத்திய அரசின் அவலங்களை கிராம மக்கள் ஒவ்வொருவரிடமும் கொண்டு சென்று இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் கை சின்னத்திற்கு அதிக வாக்குகள் சேகரிக்க வேண்டும், ஒவ்வொரு தொகுதிகளிலும் தனித்தனியாக குழுக்கள் உருவாக்கி களப்பணிகளில் தீவிரம் காட்ட வேண்டும், குறிப்பாக ஒவ்வொரு தொகுதியிலும் மு.க.ஸ்டாலின் தான் வேட்பாளர் என்பதை மனதில் வைத்து வெற்றி பெற செய்வது நமது கடமை என உணர்ந்து செயல்பட்டால் இன்றும் 20 நாட்களில் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்தியாவில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி என தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் பார் இளங்கோவன் குறிப்பிட்டார். இந்த அவசர கூட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தேர்தல் பொறுப்பாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.